வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் நாங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வெளியிட்ட பைனாகுலருங்க. லெதர் போட்டு சூப்பராக பிராஸில் இருக்குங்க. கிளியராக லாங் பார்க்கலாம், பக்காவாக தெரியும். இதுக்கு வந்து லெதர் கவர் இருக்குது, பேக்கிங் பண்ணி லெதர் கவர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிலவு ஸ்டார் பார்க்குற மாதிரி லென்த்தில் பார்க்குறது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதிக லென்த்து பார்க்குற மாதிரிலாம் நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா டெலஸ்கோப் இருக்குது. ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா கட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா காந்தி காலகட்டத்தில் பார்த்துருப்பீங்க, பாக்கெட் வச்சு சொல்லிட்டு அதுவும் இன்னும் ரன்னிங்கில் தாங்க இருக்குது. எல்லாமே நல்ல ரன்னிங்கில் இருக்குது. இந்த கிளாக் எல்லாமே வித்தவுட் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸோடு சேர்த்து தான் நம்ம சேல்ஸுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நேஷ்னல் பேனாசோனிக் ரேடியோ, அதாவது கேசட் போடுற மாதிரி டபுள் சைடு ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா நான் கையில் எடுத்து காமிக்கிறது. இதெல்லாம் நிறைய பேர்த்தோட கனவாக இருந்திருக்கும், வாங்க முடியாமல் அந்த காலகட்டத்தில் விலை உயர்ந்து வாங்க முடியாமல் இருந்திருக்கு. இன்றைக்கி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் அந்த ஒரு கனவை நம்ம திருப்தி பண்ணுறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் சேல்ஸுக்கு நம்ம சேனலில். இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மணல் கடிகாரம். இந்த மாடல் தான் வச்சு கிளாக்கு கண்டுபிடிச்சான்னு சொல்லியிருக்காங்க. இது திருப்பி வச்சா அந்த மண்ணு கொட்டவங்களையும் அந்த டைமிங்கில் ஒரு வேலையை முடிக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு பிராஸ் கண்ணாடி வந்து சூப்பராக இருக்குது. நம்ம சேனல் அது சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைசா, ரெண்டு பைசா அலுமினிய காயினு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காப்பர் காயினு, பிரிட்டிஷ் காயினு, கோட்டர்னா, காலண்ணா, அது மாதிரி நிறையா காயின், வித்தியாசமான காயின் நிறையா கொண்டு வந்திருக்கோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் வெஸ்ட்டு பார்க்குற காம்போஸுங்க. இதெல்லாம் ஒரு ஆறு விதமான காம்போஸ் மாடல் இருக்குது. இது வந்து இதில் ஆஃபீஸில் பெல்லுங்க. இது எல்லாமே எல்லாமே ரன்னிங்கில் தான் இருக்குது. பழமையான பொருள் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் வச்சுருக்கோம். காயினுங்க நிறைய டிஃப்ரெண்டான காயின்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம். குதிரை காயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாணய சேகரிகளுக்கு தேடுவாங்க நிறைய இடத்துல. நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிறது வந்து ஒரு கிளாக்குங்க. இதெல்லாம் லென்ஸ் இருக்குது, முன்னாடி க கிளாக்கு, பின்னாடி வந்து ஈஸ்ட் வெஸ்ட் காமிக்கும். அதே மாதிரி நான் கையில் இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த கப்பல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல மேட் இன் ஜெர்மனில் வந்து தயாரிச்சிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் போக்குவரத்தில் பாய்மரம் கட்டி யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாடல் நினைவுபடுத்துறது தான் இது. கிட்டத்தட்ட வெயிட்டே ஒரு நாலு அஞ்சு கிலோக்கு மேலே இருக்கும். இது மாதிரி கூட நம்ம சேல்ஸ் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமாக ஈஸ்ட் இந்தியாவில் மெட்ரோமாஸ் லைட் இருக்குது, அதே மாதிரி ப வெத்தலை பெட்டி இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் ஒன்று. இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட் தாங்க. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை சண்டே மார்க்கெட்டில் போடுவோம். ரெகுலர் கடை வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை இருக்குது. நம்மள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மளை எப்போ வேணுமாலும் கனெக்ட் பண்ணி நீங்கள் கடையில் வந்து நேரில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி.